அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குறிப்பறிதல். நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நுட்பமான அறிவை உடையவர் பிறரை அறிந்து கொள்வதற்கு சாதகமாக உள்ள அறியும் கருவி ஆராயுமிடத்து கண்ணைத் தவிர வேறொன்றும் இல்லை. நுட்பமான எண்ணங்களை அறிவதற்கு கண்ணே துணை என்ற ஆறுமுகப் பெருமானே. மன உறுதி உடையவன் எப்படி இருப்பான்? இறைவன் தன்னுள் இருக்கின்றார் என்பதை அறிந்து தனது மனதை எதற்காகவும் ஒருபோதும் கலக்கமடையாமல் எதன் மீதும் ஈர்ப்பு ஏற்படாமல் இருப்பான். பிறரை அறிந்து கொள்வதற்கு கண் என்ற கருவி எவ்வாறு நுட்பமானதாக உள்ளதோ அதுபோல தன்னை அறிவதற்கும் கண்களே காரணமாக இருக்கிறது என உணர வேண்டும். கண்களை மூடி தியானம் செய்யும் போது தனது உருவம் தெரிய வேண்டும். பிறகு குருவின் திருமுகத்தின் காட்சி புலப்படும். இதற்கு உள்ளம் உருக வேண்டும். பூ போன்ற மென்மையுடையது கண்கள் என்பார்கள். அதைவிட மென்மையான உள்ளமும் திருவடியும் கொண்டவர்கள் மகான்கள். மனதில் தெளிவு இருக்க வேண்டும். குழப்பம் இருந்தால் வினை உள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கண்களின் ஆசை அறிவை மயக்கத்தை உண்டு பண்ணிவிடும். இது போன்றே அறிவின் மயக்கத்தால் அசைவ உணவை உட்கொள்கின்றார்கள் மாந்தர்கள். உண்மையை உணர்ந்தால் மன தெளிவு பெற்றால் அறிவு விழிப்பு கொண்டு மேன்மை பெறலாம், இறையருள் பெறலாம். ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.